ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். English reading, ஆங்கில வார்த்தைகள், பெயர்கள், உச்சரிப்பு பயிற்சி. Lesson 5, பாடம் 5, Domestic Animals, வீட்டு விலங்குகள். இப்பொழுது பாடத்திற்கு செல்லலாம். முதலில் இருப்பது ஆடு, அதாவது செம்மறியாடு. இது ஆங்கிலத்தில் Sheep என்று அழைக்கப்படுகிறது. SHEEP, sheep. அடுத்து இந்த படத்தில் இருப்பதும் ஆடுதான். அதை நாம் வெள்ளாடு என்கிறோம். ஆங்கிலத்தில் அது goat என்று அழைக்கப்படுகிறது. GOAT, goat. அடுத்து முயல். இது ஆங்கிலத்தில் Rabbit என்று அழைக்கப்படுகிறது. RABBIT, Rabbit. அடுத்தது நாய். இது Dog என்று அழைக்கப்படுகிறது. DOG, Dog. அடுத்து பூனை. இது ஆங்கிலத்தில் Cat என்று அழைக்கப்படுகிறது. CAT, cat. அடுத்து கழுதை. இது ஆங்கிலத்தில் Donkey என்று அழைக்கப்படுகிறது. DONKEY, donkey. அடுத்து பசு. இது ஆங்கிலத்தில் Cow என்று அழைக்கப்படுகிறது. COW, cow.
அடுத்து எருது, அதாவது வண்டி இழுக்கும் எருது. இது வண்டி இழுக்க பயன்படுகிறது மற்றும் வயல்களிலே நிலத்தை உழுவதற்கு இது உதவுகிறது. இதை ஆங்கிலத்தில் ஆக்ஸ் என்று அழைக்கிறோம். இது புல்லக் என்றும் ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. O X ox. B U L L O C K bullock. அடுத்து எருமை. இது ஆங்கிலத்திலே Buffalo என்று அழைக்கப்படுகிறது. B U F F A L O buffalo. அடுத்து காளை மாடு. இது ஆங்கிலத்தில் Bull என்று அழைக்கப்படுகிறது. B U L L bull. அடுத்து குதிரை. இது ஆங்கிலத்தில் Horse என்று அழைக்கப்படுகிறது. H O R S E horse. அடுத்து ஒட்டகம். இது ஆங்கிலத்தில் Camel என்று அழைக்கப்படுகிறது. C A M E L camel. அடுத்து பன்றி. இது ஆங்கிலத்தில் Pig என்று அழைக்கப்படுகிறது.
P I G, Pig. அடுத்து எலி. இது ஆங்கிலத்தில் rat என்று அழைக்கப்படுகிறது. R A T, rat. அடுத்து அணில். இது ஆங்கிலத்தில் ஸ்குவெரல் என்று அழைக்கப்படுகிறது. S Q U I R R E L, squirrel. இப்பொழுது இதுவரை பார்த்த விலங்குகளுடைய பெயர்களை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். 1 Sheep, 2 Goat, 3 Rabbit, 4 Dog, 5 Cat, 6 Donkey, 7 Cow, 8 Ox, Bullock, 9 Buffalo, 10 Bull, 11 Horse, 12 Camel, 13 Pig, 14 Rat, 15 Squirrel. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதை மீண்டும் மீண்டும் கேட்டு பயிற்சி செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.